வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஏப்ரல் எட்டு. அலை இயக்கம். தலைப்பு: ஒரு வானொலி நிலையத்திலிருந்து ஒரு நிகழ்ச்சியை ஒலிபரப்புகிறார்கள். அது பாடல் என்று வைத்துக்கொள்ளுங்கள். அந்த பாடல் வெளியிலே போகும்போது அலையாகத்தான் போகும். அந்த அலையில் அந்த கருத்து வாசகம் எல்லாம் அடங்கியிருக்கும். வழியில் இதை யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? கேள்விக்குறி. முடியாது. இல்லை. அலையில் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியுமா? கேள்விக்குறி. முடியாது. ஆனால் இங்கே உள்ள கருவியில் மோதும்போது, மோதி பிரதிபலிக்கும்போது அங்கே எந்தெந்த உச்சரிப்பு, எந்த கருத்து அங்கே சொன்னார்களோ அவை அனைத்தும் வெளிப்படும். இன்னொரு பாடல், அதை ஒருவர் ராகம் போட்டு பாடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பாடல் இசையோடு கேட்கிறது. அதுபோல இன்னும் வேறு பல கருவிகளை வைத்து பாடினாலும் கூட அவ்வளவும் இந்த அலையில் போகும். வெறும் பேசும் அலைக்கும் இந்த அலைக்கும் ஒரு வித்தியாசமும் இருக்காது அங்கே. ஆனால் அது மோதி பிரதிபலிக்கக்கூடிய இடத்தில் அத்தனையும் வரும். அதேபோல் எந்த பொருளும் உலகத்தில் அதனதன் இடத்திலிருந்து ஒரு அலை வீசிக்கொண்டே தான் இருக்கிறது. ஏனென்றால் அந்த பொருள் எதனால் ஆக்கப்பட்டது என்றால் சக்தி துகள்களினால். ஒவ்வொரு ஆகாச துகளும் தன் வேகத்தில் சுழன்று கொண்டே தான் இருக்கிறது. ஆகையினால் அலை வீசிக்கொண்டே தான் இருக்கும். எந்த அலைக்கும் மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், ஒன்றுடன் ஒன்று ஊடாடுதல் என்று ஐவகையான இயக்கங்கள் உண்டு. எத்தனையோ அலைகளை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அவற்றையெல்லாம் நல்லவைகளாக ஆக்கிக்கொண்டு நாம் நல்ல அலைகளை இயக்க வேண்டும். நலம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நன்மையே தான் செய்வேன் என்ற எண்ணத்தை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.